கவிஞரும் திரைப்பட இயக்குனருமான ஆ ரா ராசநாயகம் எழுதிய முந்து தமிழ்ச்சோலை மற்றும் காதலுக்கோர் துறை வேண்டும் கவிதை நூலின் வெளியீட்டு விழா சென்னையில் அண்மையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி நீதியரசர் ரா சுரேஷ்குமார், தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் வி முத்து, இயக்குனரும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் பேரவை துணைத் தலைவருமான ஆர் அரவிந்தராஜ், திரைப்பட இயக்குனர் பேரரசு, சின்னத்திரை இயக்குநர்கள் பேரவைத் தலைவர் தளபதி, திரைத்துறையினர் நலவாரிய உறுப்பினர் அரிராஜன் உள்ளிட்ட பலர் விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நூலினை தொழிலதிபர் டாக்டர் நல்லி குப்புசாமி வெளியிட சிறப்பு விருந்தினர்கள் பெற்றுக் கொண்டனர். இவ்விழாவில் வரவேற்புரையாற்றினார் கவிஞரும் நூலின் ஆசிரியருமான ஆ ரா ராசநாயகம்.
கா உயிர்மை, தா உயிர்மை, இல் மெய், இரண்டு உயிர்மை சேர்ந்து மெய் என்று நிரூபிக்கிறது. அதான் காதல். அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பேன், சரிங்களா? இரண்டு உயிர்மை சேர்ந்து மெய்யை நிரூபிப்பது காதல். ஓகே. அடுத்து ஐயா சொன்னாங்க சிங்கள தீவினருக்கோர். அது ஒரு பெரிய புரட்சிகரமான விஷயம். நான் சென்னைக்கு வந்த புதுசு, திருவான்மியூரில் ஒரு இயக்கம், அரணமுறுவல், இஸ்மாயில், இப்படி பல அறிஞர்கள் வந்து நடுவராக இருந்து ஒரு கவிதை போட்டி. அது புது கவிதை போட்டி. நான் மரபு விரும்பி சீர் ரொம்ப விரும்புவேன். அப்புறம் சீரில் எழுதி மரபு எழுதி அனுப்பிட்டேன். வாளெடுத்து நான் இருங்க முடியவில்லை, வார்த்தை என்பார் போர் தொடுக்க தயங்கவில்லை, ஏளனமோ என் தமிழ் இழிகுணமோ எல்லொன்று இமயமதை உடைத்திடுமோ, சிந்துகின்ற குருதிகடல் வெள்ளமாகும், சிறு நாசி விடுமூச்சு புயலாய் மாறும், சிங்கள தீவினோர்க்கு முடிவுரையை தந்துவிடும் காலம் இது தூரமில்லை. இதுதான் கவிதை. இது பத்து வரி முகாமில் இருக்குன்னு சொன்னாங்க. எட்டு வரி எழுதிட்டு போனேன். வாசிக்க போனாங்க. சீர் யாருன்னு பார்த்தா நான் தான் போகிறேன். ஒரு சின்ன வயசு எனக்கு. அப்போ அந்த அறிவாளங்களை பார்த்துட்டு இவனா அப்படின்னு பேசிடுறாங்க. அப்போ நான் வந்து முன் முன்னாடி முன்னோட்டம் ஒரு விஷயம் கொண்டு வரேன். எப்படின்னா பத்து வரி இருக்கணும் இல்லையா? இது பத்து வரி தான். அங்கத்திலே உள்ள மூடி ஆயுதமாய் மாறுகின்ற சிங்களர் கொடுமைதனை கேட்டு இங்கே சிங்களத்து தீவினருக்கு என்றதொரு தலைப்பினில் கொண்டு வந்தேன் பத்து வரி பாட்டு அப்படின்ட்டு தான் இந்த கவிதையை வாசிக்க ஆரம்பித்தேன். எனக்கு சிறப்பு பரிசை கொடுத்தாங்க. அது புது கவிதை போட்டி. நான் மரபுல வாசித்தேன், சிறப்பு பரிசை கொடுத்தாங்க. ஆக மரபு மரபு என்றுமே மரபு தான்.
பா என்றால் பூக்கும் சோலை, பார் என்ற ஒட்டு சேர்ந்தால் அது உலகம்.
இயக்குனர் மற்றும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் பேரவை துணைத் தலைவர் ஆர் அரவிந்தராஜ் சிறப்புரையாற்றினார்.
பா பா என்றால் வெண்பா, பார் என்ற ஒட்டு சேர்ந்தால் அது உலகம். காவென்றால் பூக்கும் சோலை, கார் என்ற ஒட்டு சேர்ந்தால் அது வான்மழை அப்படின்னு அற்புதமாக. அதாவது இதெல்லாம் தமிழில் உள்ள நுணுக்கமான விஷயங்கள். அத்தனை இந்த நுணுக்கத்தெல்லாம் பார்த்தோம்னா லாவை பற்றி எங்கேயாவது எழுதியிருப்பார். ஏன்னா தமிழுக்கே சிறப்பு நம்ம ரான்னு அதை அடுத்த புத்தகத்துக்குன்னு ஒதுக்கி வச்சிருக்காரு.
திரைத்துறையினர் நலவாரிய உறுப்பினர் அரிராஜன் இந்நிகழ்ச்சியில் பேசும்போது,
இரண்டு நூலை என்னிடம் அளித்தார்.
இரண்டு நூலையும் நான் படித்தேன். பல விஷயங்கள் அதில் புதுமையாக இருக்கிறது. அவர் புறப்பட்ட இடத்திலிருந்து கடந்த இடத்தை நோக்கி எதிர்கால சந்ததியினர் வரை புரியும் அளவிற்கு இந்த கவிதை நூலை படைத்திருக்கிறார். நிறைய விஷயங்கள் அதில் இருக்கிறது, சொன்னால் நேரம் போதாது. ஆகவே அவர்களுக்கு வாழ்த்து கூறி, முக்கியமாக ஒருவர், அது திரைத்துறையிலே இயக்குநராக இருந்தாலும் சரி, வேறு எந்த நடிகராக இருந்தாலும் சரி, வெவ்வேறு துறைகள் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு துணைவியார், நல்ல துணைவியார் அமையும் அமையும் போதும் தான் எத்தனை வயதானாலும் இப்படி சிரித்து கொண்டே கவிதைகளை படித்து கொண்டே இருக்கலாம். திருமதி ராசவிநாயகம் அம்மையார் அவர்களுக்கு சபையின் சார்பாக நன்றி. வணக்கம். மங்கை ஹரிராஜன்.
இந்நிகழ்ச்சியில் சின்னத்திரை இயக்குநர்கள் பேரவைத் தலைவர் தளபதி இந்நூல் குறித்து பேசினார்.
என் மனதில் நிலைத்திருப்பது ஜென்டில்மேன் என்ற ஒரு ஆங்கில வார்த்தைக்கு முழுமையான அர்த்தம் உள்ள ஒரு மனிதர். அவருடைய நடை, உடை, பாவனை, பேச்சு அத்தனையுமே வந்து ஒரு சிறந்த மனிதனுக்கு, ஒரு நல்ல மனிதனுக்கு, அனைவரிடம் அழகாக, அன்பாக, பண்பாக பழகக்கூடிய ஒரு மனிதனுக்கு என்ன அடையாளங்கள் இருக்க வேண்டுமோ அத்தனையும். அவருடைய உடையை பார்த்தால் எனக்கு கண் முன்னாலே வருவது எப்பொழுதும் போல் கரெக்டாக டக்கின் பண்ணி அழகாக பெல்ட்டு போட்டு சிறப்பாக கண் முன்னால் இருப்பார். அதே மாதிரி எப்போ பேசினாலுமே தெளிவாக பேசுவார். எந்த குறையும் அடுத்தவர்களை பற்றி சொல்ல மாட்டார். நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுவார். ஏன்னா ஒரு சங்கத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க நிறையா குறைகள் பேசுகிறதெல்லாம் நிறையா இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் நிறைகளை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஆனால் இதுவரைக்கும் எனக்கு அவரை பற்றி தெரியாத விஷயம் என்னன்னு கேட்டால், இவர்கிட்ட இப்படி ஒரு புலமை இருக்கும், இப்படி ஒரு கவிதை திறமை இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே தெரியாது. நல்லா பேசுவார், நல்லா பழகுவார், ஒரு இயக்குனர், அந்த அளவுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் இந்த கவிதை நூல் வெளியிட போகிறேன்னு சொல்லும்போது அந்த கவிதைகள் சிலது படிக்கும்போது எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னன்னு கேட்டால், இப்படிப்பட்ட ஒரு கவிஞர் அவர் உள்ளே இருக்கிறார் என்பது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. அது அப்போ. இப்போ வந்து மேடையில் உட்காரும்போது பார்த்தா இப்படி ஒரு இசைஞானமும் அவருக்கு இருக்குங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அழகான குரல், என்ன அழகாக தெளிவாக பாடுறாரு, கேட்குறதுக்கு என்ன ஒரு ரம்மியமாக இருக்குது. ஸோ உண்மையிலே இப்படிப்பட்ட திறமைகள் இன்னும் வெளிப்படாமல் இருக்குதுங்கிறது தான் ஒன்று ஒரு குறை. நிச்சயமாக அவருடைய திறமைகள் சினிமா மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு இந்த உலகத்தில் வந்து புகழ் அடையும், அவரும் புகழ் பெறுவார் என வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இசை புரவலரும் தொழிலதிபருமான டாக்டர் நல்லி குப்புசாமி இந்நிகழ்ச்சியில் பேசும்போது,
தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் நடைபெறும் இலக்கிய விழாக்களில் பெரும்பாலானவை புத்தக வெளியீடுகள். புத்தகங்களில் பெரும்பாலானவை கவிதைகளே. இன்று வெளியிடப்படும் இரண்டு புத்தகங்களும் கவிதை நூல்களே.
விழாவிற்கு தலைமை தாங்கும் மாண்பமை நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் இலக்கிய ஈடுபாடு கொண்டுள்ளவர். புதுக்கோட்டை கம்பன் கழகத்திலும் சென்னை கம்பன் கழகத்திலும் இவர் ஆற்றிய உரையை கேட்டிருக்கிறேன். இலக்கிய ஆர்வம் கொண்ட நீதிபதிகள் வரிசையில் வருபவர் இவர். இவரை இங்கே சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவில் கலந்து கொள்ளும் ராஜா நந்திவர்மன் கலை அறிவியல் கல்லூரி புதுவை தமிழ்ச்சங்கம் தலைவர் கலைமாமணி முனைவர் வி முத்து அவர்கள், முன்னாள் திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் முனைவர் தாரா அவர்கள் மற்றும் மேடையங்களுக்கும் பெரியோர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டு வருகை தந்த பெரியோருக்கு என் நமஸ்காரத்திற்கு ஒரு சில வார்த்தைகள் சொல்ல நான் ஆசைப்படுறேன். கவிஞர் ராஜநாயகத்தின் முந்து தமிழ்ச்சோலை, காதலுக்கோர் துறை வேண்டும் ஆகிய இரண்டு புத்தகங்களை பற்றி இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கவிதைகளை வெகுவாக ரசித்து பாராட்டியிருக்கிறார்கள். இந்த கவிதைகளின் எளிமையான நடையும் கற்பனையும் நான் குறிப்பிட்டாக வேண்டும். கவிஞருக்கு கலை இலக்கிய பாரம்பரியம் இருக்கிறது. இவரது கிராண்ட்ஃபாதர், தந்தை, ஃபாதர் ரெண்டு பேருமே இலக்கியவாதிகள்.
இலக்கியம் நாடகத்துறை தான்.
ஆமாங்க, இலக்கியவாதிகள். எனவே ரசனை இவரது இரத்தத்திலேயே ஊறியிருக்கு என்று சொல்லலாம். திரிகூட ராசப்ப கவிராயரின் குற்றால குறவஞ்சி தமிழ் இலக்கியத்தில் அருமையான படைப்பு. இலக்கியத்தில் மட்டுமல்ல, கலைத்துறையிலும் அதற்கு இடமுண்டு. சில நாட்டிய கலைஞர்கள் குற்றால குறவஞ்சியை நாட்டிய நாடகமாக வழங்கியிருக்கிறார்கள். அதே போல விவேக சிந்தாமணி வாழ்க்கைக்கு வழிகாட்டும் அருமையான நூல். இந்த இரண்டு இலக்கிய படைப்புகளும் இவருக்கு இளம் வயதிலிருந்தே ரசனைக்குரிய படைப்புகளாக இருந்து வந்திருக்கின்றன. அதனால்தான் இவரது கவிதைகளில் வழிகாட்டி குறிப்புகள் அதிகம் இருக்கின்றன. இலக்கியத்தின் பயனே வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதுதான். இந்த சிறந்த கவிதைகளை படிக்கும் வாசகர்கள் தங்கள் ரசனையை வளர்த்து கொள்வதுடன் தங்களது வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வார்கள் என்று நம்புகிறேன். கவிஞர் ராசநாயகம் அவர்களை பாராட்டுகிறேன். அவரது இலக்கிய பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி, வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி நீதியரசர் ரா.
கவிதை நூல்களை
சுரேஷ்குமார் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
படைப்பதும் வெளியிடுவதும் என்பது தமிழ் மண்ணிலே இன்றைக்கு சொல்லப்போனால் தினந்தோறும் நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். காரணம், ஒரு வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் என்று வைத்துக்கொண்டால் தமிழிலே படைக்கப்படுகின்ற கவிதை நூல்கள் அதைவிட மூன்று மடங்கோ நான்கு மடங்கோ ஐந்து மடங்கோ இருக்கும். அப்படி என்றால் ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டு அல்லது மூன்று அல்லது ஈவன் என்று சொல்லக்கூடிய கூட ஒரு ஐந்து கவிதை நூல்களாவது வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். சரி, இத்தனை கவிதை நூல்களையும் வெளியிட்டிருக்கிறார்களே, மீண்டும் மீண்டும் கவிதை நூல்கள் வர வேண்டுமா? அதை வெளியிட வேண்டுமா? இது எந்த அளவிற்கு தமிழ் சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும், தாக்கத்தை தரும், இந்த மொழிக்கு ஏற்றம் தருவதாக இருக்கும் என்கின்ற கேள்வி கூட நம்மில் பலருக்கு எழலாம்.
ஆனால் ஒரு மொழி தோன்றியது என்றைக்கு என்று தெரியாது நமக்கு. ஆதியும் அந்தமும் இல்லாத ஒருவன் தான் இறைவன் என்று நாம் சொல்கிறோமே, இறை நம்பிக்கை உள்ளவர்கள் கொண்டிருக்கிற அந்த மொழி, அதுபோல் தமிழ் மொழிக்கும் ஆதியும் அந்தமும் கிடையாது. தொல்காப்பியம் பிறந்தது ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் என்று ஒரு பதிவு நமக்கு. ஆனால் தொல்காப்பியம் என்பது ஒரு மிகச்சிறந்த தமிழ் இலக்கண நூல். இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மொழிக்கு மிகச்சிறந்த இலக்கண நூல் படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த மொழி எந்த அளவிற்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு அது பயணித்திருக்க வேண்டும், அது பிறந்திருக்க வேண்டும், வளர்ந்திருக்க வேண்டும், அது இலக்கணம் படைக்கின்ற அளவிற்கு தன்னுடைய வளத்தை பெருக்கி இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே ஒரு மொழி ஆயிரக்கணக்கான வருடங்கள் இந்த பூமி பந்திலே பயணித்து இருக்கிறது என்று சொன்னால் நாம் நம் தமிழோடு ஒப்பிட்டு சில மொழிகளை சொல்கிறார்கள். சீன மொழியை சொல்கிறார்கள், பாரசீக மொழியை சொல்கிறார்கள், ஹீப்ரு மொழியை சொல்கிறார்கள், லத்தீன் மொழியை சொல்லுகிறார்கள், இது போன்ற கிரேக்க மொழியை சொல்கிறார்கள். ஆங்கிலம் போன்ற மொழிகளை அப்பிட்டு அப்படி ஒப்பிட்டு சொல்வதில்லை. இப்படி பழைய மொழிகள், செம்மொழிகள், நம்முடைய சமஸ்கிருதமும் அதிலே ஒரு மொழியாக சொல்கிறார்கள். இதிலே இன்றைக்கு புழக்கத்தில் இருக்கிற, பழக்கத்தில் இருக்கிற, பேச்சில் இருக்கிற, எழுத்தில் இருக்கிற, அச்சில் இருக்கிற மொழிகளிலே சிறந்தோங்கி இருக்கக்கூடிய மொழிகள் அல்லது பெரும்பாலான மக்கள் பயன்படுத்துகிற மொழி என்று சொன்னால் இரண்டு மொழி. ஒன்று சைன மொழி, இன்னொன்று நம்முடைய தமிழ் மொழி. எனவே தாய்மொழியை தமிழாக கொண்டு தமிழ் மண்ணிலே பிறந்திட்ட நாம் அனைவருமே என்னை பொறுத்த அளவிலே பாக்கியம் செய்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள். நீங்கள் இங்கே காதலுக்கு ஒரு துறை வேண்டும் என்றவர் நூல் எழுதியிருக்கிறாரே, காதல் என்பது என்ன, காதல் எப்படி செய்ய வேண்டும், யார் யாரை பார்த்து செய்வது என்று தமிழ் இலக்கணப்படுத்தி வைத்திருக்கிறது. நாம் பொருந்தி கொண்டிருக்கிற காதல் மாத்திரம் காதலா? ஆணும் பெண்ணும் இனக்கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு ஒருவரை ஒருவர் விரும்பிக் கொள்வது மாத்திரம்தான் காதல் என்று காதலுக்கு யாராவது சூத்திரம் சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது அல்ல காதல். காதல் என்பது அன்பு என்கின்ற பொருளிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு தாயையும் தந்தையும் ஒரு தாயும் தந்தையும் குழந்தையிடம் வைப்பதும் காதல். அந்த குழந்தை மழலை பேசி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறதே தன்னுடைய தந்தைக்கும் தாய்க்கும், அதுவும் காதல். பள்ளியிலே சேர்ந்த சேர்ந்த பிறகு ஒரு ஆசிரியர் குரு மாணவரிடம் செலுத்துவதும் காதல். அந்த மாணவன் தனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற அந்த குருவை நேசிக்கிறானே, அதுவும் காதல். வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னால் அதுதான் ஓ ஓரறி ஓர் உயிரியாக இருக்கக்கூடிய ஓரறிவு படைத்த தாவர இனங்கள் மேல் மனிதன் கொண்ட காதல் தான் வள்ளலாருடைய அந்த கூற்று. உலகிலே இருக்கக்கூடிய மாந்தர்கள் எல்லாம் என்னுடைய மாந்தர்கள், என்னுடைய சகோதரர்கள், மனிதனாக பிறந்த எவருமே என்னுடைய சகோதரர்கள் என்று என்னுடைய உறவினர்கள் என்று சொல்லானே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அந்த ஆதி அந்த தமிழன், அதுதான் காதல், அதுதான் உண்மையான காதல். சக மனிதனை நேசிப்பதுதான் காதல். சக மதி மனிதனுக்கு ஒரு ஆபத்து என்று சென்றால் ஓடோடி சென்று அவனுக்கு உதவி செய்வதுதான் காதல். எனவே நான் சொல்லிக் கொள்வேன், நம்முடைய கவிஞருக்கும் நம்முடைய இயக்குநர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய யாவருக்கும் நான் சொல்லிக் கொள்வேன், காதல் என்பது ஆணும் பெண்ணும் கலப்பது அல்லது கலப்பதற்கு முந்தையது என்கின்ற ஒரு குறுகிய பொருளிலே காதல் என்கின்ற தமிழ் சொல்லாடலை நீங்கள் வசப்படுத்த நினைக்காதீர்கள், அது சரியானதாக இருக்காது என்று உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த முந்து தமிழ் சோலை இருக்கிறதே, அது ஒரு மிகச்சிறந்த கவிதை நூல். பொதுவாகவே இது போன்ற நூல்களை வெளியிடுவதற்கு முன்பு எனக்கு கொடுப்பார்கள், கொடுத்தால் நான் முழுமையாக அந்த நூலை படித்து விடுவேன். ஆனால் இந்த நூலை ஒரு முழுமையாக பிரட்டி பார்க்கத்தான் முடிந்தது, ஊன்றி படிக்க எனக்கு நேரம் கிடைக்கவில்லை. காரணம், நேற்று வரை நான் வெளியூரில் இருந்தேன், அதை நண்பர்களுக்கு கூட நான் சொன்னேன். இந்த நூலை புரட்டித்தான் என்னால் பார்க்க முடிந்தது, முழுமையாக படித்து பார்க்க முடியவில்லை. ஆனால் புரட்டி பார்க்கின்ற பொழுதே அதில் பட்ட கவிதைகள், அவர் தொட்டிருக்கிற விஷயங்கள், அவர் தந்திருக்கிற தலைப்புகள், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றியது என்னவென்றால், நாம் பெரும்பான்மையாக எதையெல்லாம் நேசிக்கிறோமோ, எவற்றையெல்லாம் நேசிக்கிறோமோ, யாரையெல்லாம் பெருமையோடு நினைக்கிறோமோ அவர்களையெல்லாம் அவரும் நேசித்திருக்கிறார், அவரும் பாராட்டியிருக்கிறார், அவரும் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நன்றி சொல்லும் முகமாக ஒவ்வொருவருக்குமான ஒரு கவிதையை தந்திருக்கிறார். இந்த அருமையான இரண்டு கவிதை நூல்களை தந்து எனக்கு மிக அற்புதமாக அவர் எல்லா திறமைகளையும் கொண்டிருக்கக்கூடிய ராசநாயகம், அவர் கவிதை படைக்கிறார், இயக்குநராக இருக்கிறார், அவர் பொது பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார், எழுதுகிறார், இசை தெரிந்திருக்கிறது, இசை இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழையும் அவர் கற்று தேர்ந்திருக்கிறார். அவருடைய வாழ்வுடைய மீதி நாட்களில், மீதி வருடங்களில் அவர் நிறைய சாதிக்க வேண்டும், புதிய உச்சங்களை அவர் தொட வேண்டும், வாழ்வில் எல்லா வளங்களையும் அவர் பெற வேண்டும் என்று அவரையும் நான் நெஞ்சார வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுவை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் வி. முத்து இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகையில்,
என்ன ஐயாவை பற்றி சொல்லணும். கண் இல்லாதவனுக்கும் கவிதை வரலாம், கற்பனை இல்லாதவனுக்கும் கவிதை வரலாம். ஆனால் நட்பு இல்லாதவனுக்கு கவிதை வரவே வராது. அன்பு தான் அடிப்படை கவிதைக்கு. அந்த அன்பு உடையவர் ஐயா கவிஞர் ராஜநாயகம் அவர்கள். அவரே ஒரு கவிதை வரத்து வந்து ஒரு பெரிய அதிசயம் கிடையாது. இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கவிதை என்ன சொல்லும்போது, ஒரு கவிதை கொடுக்கும்போது நான் கூட உடனே ஏற்றுக்கிட்டேன். நல்லா பரவாயில்லை, நல்லா கவிதை தராரு, புத்தகம் தராரு, ஏற்றுக்கலாம். ஏன்னா அதில் முந்து தமிழ்ச்சோலைன்னு இருந்தது. நான் அவசரத்தில் பார்க்கும்போது அது முத்து தமிழ்ச்சோலைன்னு என் பேருன்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது இந்து, இன்னும் இத்துக்கு பதிலாக இந்து இருக்குது. ஆக அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிதை இங்கே வந்து வழங்கியிருக்கின்ற ஐயா கவிஞர், அது சிறகிழந்த நல்லூர் கவிஞர், நல்லூருடைய கவிஞர் ராஜநாயகத்தை எவ்வளோ பாராட்டினாலும் தகும்.
சிறந்த நல்லூர்.
ஆகவே அவருக்கு மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகிலேயே வேறு எந்த மொழிக்கு இல்லாத சிறப்பு தமிழுக்கு தான் உண்டு. அது ஒன்று தான் பக்தி மொழி. அதான் ஐயா ஒரு தமிழை விட சிறந்த இறைமொழி உலகில் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சுட்டி காட்டக்கூடிய மனிதர், மாமனிதர் அவர். ஆகவே தமிழ், ஏன்னா தமிழ் வந்து தான் இறைவன் வந்து மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம். ஆனால் மனிதனுக்கு மனிதனே சொன்னது தான் திருக்குறள். அதுதான் உலக பொதுமறை. ஐயா அவர்கள் அதை அடிக்கடி சுட்டி காட்டக்கூடிய பெருமைக்குரிய மனிதர். இன்னும் ஒன்றே ஒன்று சொல்ல, நிறைய சொல்லலாம். ஒன்று, இன்றைய தமிழ்நாட்டிலும் சரி, இந்த இந்தியாவில் இருக்கின்ற முப்பத்தாறு மாநிலங்களும் சரி, உலக அளவிலும் சரி, ஒரு கம்பராம கம்ப விழா, கம்பன் விழாவை, அதாவது கம்பன் கன்னி தமிழ் பாடி கம் கன்னி தமிழ் பாடி கம்பன் புகழ் வளர்ப்போம் சொல்லக்கூடிய அந்த கம்பன் விழாவை புதுக்கோட்டையில் அவருடைய குடும்பத்தார் வந்து தொடர்ந்து பத்து நாளைக்கு நடத்துகின்ற ஒரு மாபெரும் பெருமைக்குரிய மாமனித நிகழ்ச்சிகளுடைய தலைவர். இதான் வேறு யாரும் அப்படி நடத்ததான் எனக்கு தெரியல. நான் நிறைய தமிழ் நிகழ்ச்சியில் பங்கேற்றாலும் அப்படி தொடர்ச்சியாக அவருடைய அவருடைய அண்ணன் தான் அதை நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்டவர் வந்து எங்களுடைய புதுவை தமிழ் சங்கத்தில் உலக தமிழ் மாநாடு நடத்தினோம். அதில் சிறப்பான உரையை நிகழ்த்தி இந்த உலகம் பூரா பெயர் பெற்ற அவர்கள். அதே போன்று தான் ஐயா அவர்களுக்கு நெஞ்ச நிறைந்த மகிழ்வினை வணக்கத்தையும் முதலில் தலைமையேற்றிருக்கின்ற தலைமையாகின்ற ஐயா நீதியரசர் மாண்பவை மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன். அப்புறம் என்ன சொல்லப்போனால் ஐயாவை பற்றி சொல்லலாம். இவர் தமிழ்ச்சுவை, அறச்சுவை, பொருட்சுவை, தனிச்சுவை என்று பல சுவைகளில் இந்த நூல் எழுதினார். நான் இப்போ அவர் பேசும்போது நினச்சேன், இந்த அழைப்பை பார்த்து சொல்ல எல்லாம் போட்டிருக்காரு, நூலாய்வுன்னு யாருமே போடலன்னு நினச்சேன். அந்த குறையை அவரே தீர்த்துட்டார். ஏன்னா இவரே நூலாய்வு பண்ணிட்டார். நூலாசிரியரே நூலாய்வு பண்ண ஒரு புதுமையை நான் இங்கே தான் பார்க்குறேன். இவர் சொன்னதில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் இருந்து எல்லாத்தையும் இவர் தன்னுடைய இதில் சிறப்பாக சொல்லியிருக்காரு. நீங்கள் தொல்காப்பியத்தை எழுத்தென்பப்படுபவ அகர முதல் நகர இருவாய் முப்பது என்பன் முத பாடல் தொல்காப்பிய சூத்திரத்தில் வரும். அதை இவர் அதை அதை ஒப்பிட்டு காமிச்சிருக்கார். அதே போன்று நிறைய செய்திகளை சொல்லியிருக்கார். ஆ முதல் அவரே சொல்லிட்டார், அதை அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஒற்றை எழுத்தில் அர்த்தம் சொல்லும் உன்னத மாமனிதர் கவிஞர் ராஜநாயகம் அவர்கள். நான் சொன்ன மாதிரி ஒற்றை எழுத்தில் முடியக்கூடியது ஆ ஐ கா பா தி பூன்னு வருது. இதை வந்து தீன்ற ஒரு எழுத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இவர் இப்போ சொன்ன அந்த தீ என்ற ஒரு எழுத்து திருக்குறள் கூட வந்திருக்குது. தொடின் சுடின் அல்லது காம நோய் போல் விடின் சுடின் ஆற்றுமோ தீ அப்படி ஒரே எழுத்தில் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு திருக்குறளை திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். ஓர் எழுத்தில் முடியக்கூடிய திருக்குறள். அதுதான் அது எப்படி இவர் எழுதியிருக்காருன்னு தெரியாது. இருந்தாலும் தொடின் சுடின் அல்லது காமம் நோய் போல் விடின் சுடின் ஆற்றுமோ என்ற தீ. அது மாதிரி இரட்டை கிழவி நிறைய ஐயாக்கள்லாம் பேசினாங்க. நீங்கள் இரட்டை கிழவியில் வந்து சொல்கிறார் TAMIL உச்சரிப்பில் சொல்ல தை தை படபட தக தகன்னு. ஆக இப்படி பல சிறப்புகள் இவர் வந்து எழுதியிருக்கின்ற அந்த அற்புதமான இந்த ரெண்டு நூலும் சிறப்பு வாய்ந்தது. அடுத்து காதலியை வந்து ஒரு ஆறாம் பெருங்காப்பியமேன்றார். ஐயா சொல்லும்போது பத்து சொன்னார், இவர் சொல்கிறது ஆறாம் பெருங்கா ஐம்பெருங்காப்பியம் தெரியும் எல்லாருக்கும். ஆனால் இவர் என்ன ஆறாம் பெருங்காப்பியம்னு சொல்கிறார்? அப்படியே ஒரு காப்பி. ஆனால் இவர் ஏன்னா நாங்கள்லாம் பேசுறது பத்து பேர், இவர் பேசுறது எங்கள் சேர்த்து பத்து பேர், ஆக பத்து இருபது பேர் ஒரு நாங்கள் பேசுகிற இதே திருப்பி சொல்லிவிடுவார் வந்து. ஆக அப்படிப்பட்ட ஆறாம் பெருங்காப்பியம் இவர் சொல்கிறது சாதி மதங்களை சங்காரம் செய்யவே காதலுக்கு ஒரு துறை வேண்டும்னார். காதல்களின் சார்பாக ஆன்மாவிலிருந்து எடுத்து கொடுத்த ஆக்கம்தான் இந்நூல். இப்படி முடிக்கிறார்.